திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே மத்திய அரசு கொண்டு வந்த புதிய மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக தலைநகர் டெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு விவசாயிகளுடைய கோரிக்கையை முன்னிட்டு அந்த சட்டங்களானது திரும்ப பெறப்பட்டது. தொடர்ந்து ஓராண்டுக்கு மேலாக போராட்டத்தை நடத்தி வந்த விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதாக கூறி மத்திய அரசு அந்த சட்டத்தை திரும்ப பெற்றது. ஆனாலும் தற்போது வரையிலும் இந்த விவசாயிகளுடைய போராட்டம் நீடித்த வண்ணமே இருக்கிறது. ஏனென்றால் குறைந்தபட்ச ஆதரவு விலை, விளை பொருட்களுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு அரசாங்கம் தீர்வை கொண்டு வரும், ஒரு சட்டத்தை கொண்டு வரும் என்று சொல்லி அதனை கோரிக்கையாக வைத்து தொடர்ந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்து கொண்டிருந்தனர். தற்போது அந்த போராட்டம் தீவிரமாக நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. மீண்டும் உத்தரப்பிரதேச எல்லை நொய்டாவின் பகுதியிலிருந்து பஞ்சாப், ஹரியானாவை சேர்ந்த விவசாயிகள் இந்த போராட்டத்தை மீண்டும் தொடங்கி இருக்கிறார்கள். இவர்கள் தலைநகர் டெல்லியை நோக்கி விரைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட துணிந்த பொழுது ஷம்பு எல்லையில் நிறுத்தப்பட்டு போலீசாரால் கண்ணீர் புகைக்குண்டு வீசப்பட்டு தாக்கப்பட்டதில் பதினைந்து பேர் அதிக அளவிலே படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த விவசாயிகளுடைய போராட்டங்கள் முடிவுக்கு வர சீக்கிரமாக மத்திய அரசு இதிலே தலையிட்டு விவசாயிகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க அந்த விளைபொருட்களுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை சீக்கிரமாக அமுலுக்கு கொண்டு வர சட்டமாக அதை இயற்ற கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க வேண்டும். விவசாயிகள், விவசாயம் நாட்டின் முதுகெலும்பாக காணப்படுகிறது. இன்றைக்கு விவசாயிகள் முக்கியப்படுத்தப்படாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பது ஒரு நிதர்சனமான உண்மை. விவசாயிகளுடைய தற்கொலையும் தேசத்தில் அதிகரித்து வருகிறது. அவர்களுக்கு வேண்டிய நலத்திட்டங்கள் மறுக்கப்படுகிறது. ஆகவே இப்பொழுதும் விவசாயிகளுடைய இந்த போராட்டம் முடிவுக்கு வர மத்திய அரசு இதிலே தலையிட்டு அவர்களுக்கு தேவையான கோரிக்கைகளை உடனடியாக வழங்க கர்த்தர் கிருபை தர நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் கால வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிற விவசாயிகளுடைய போராட்டம் தற்போது வரையிலும் முடிவுறாத சூழ்நிலையிலே அவர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக ஆண்டவரை போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தாக்கப்பட்டு இன்னமும் அவர்களுக்கு ஒரு நிரந்தர ஆண்டவர் நியாயமான தீர்வு உண்டாகாதபடிக்கு அவர்கள் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இப்பொழுதும் ஆண்டவரே தலைநகர் டெல்லியை நோக்கி நகர்ந்து கொண்டு அவர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த காரியத்தை உம்முடைய பாதப்படியிலே வைக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த காரியத்துல நீங்க தலையிட்டு ஒரு நல்ல தீர்வை மத்திய அரசு விவசாயிகளுக்காக முன்னெடுத்து வைத்து அவர்கள் கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க நீங்க ஞானமுள்ள இருதயத்தை அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு கொடுங்க சுவாமி. ஏழைகள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்படாதிருக்க அவர்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் உடனடியாக அரசாங்கத்தால் வழங்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக விவசாயிகளுடைய தற்கொலைகள் தடுக்கப்பட, அவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க மத்திய மாநில அரசுகள் அவர்களுக்காக ஒருங்கிணைந்து செயல்பட ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.